வணக்கம். பொது பாதையை அடைத்து ஆக்கிரமிப்பாளர்களுக்கு பொதுமக்களுக்கும் இடையே ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவில் ஒரு பெண் உள்ளிட்ட 3 பேர் காயம் ஏற்பட்டதால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam ஆண்டிமடம் வாரியங்காவல் செல்லும் சாலையில் வில்லாநத்தம் கிராமம் உள்ளது. இக்கிராமத்தில் இருளர்கள் மற்றும் மற்ற இனத்தை சேர்ந்த சுமார் 150 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த பாதையை ஒரு குடும்பத்தினர் ஆக்கிரமிப்பு செய்து வேலி வைத்து பாதையை அடைத்துள்ளனர். இது குறித்து கேட்டபோது பொதுமக்களுக்கும் பாதையை அடைத்தவர்களுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு சிலர் பாதையை அடைத்து வைக்கப்பட்டிருந்த வேலியை பிரிக்க சென்றபோது ஆக்கிரமிப்பாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதில் கீழே விழுந்த ஒரு பெண் உள்பட 3 பேருக்கு காயம் ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த ஆண்டிமடம் போலீசார் இரு தரப்பினரையும் சமாதானம் செய்து காயமடைந்தவர்களையும் ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
சொந்தம் கிடையாது. அதனால அதை வந்து தாசில்தார் வேலை சொல்ல வைக்கணும். பீஸ்டார் போட்டு பண்ணணும்னு வச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தரும் திரும்ப திரும்ப பேசிட்டு இது பண்ணிட்டே இருந்தீங்கன்னா என்ன?
7 பேருக்கு சாப்பாடு செஞ்சு வைங்க, இங்கே தான் இருப்போம்.